அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சனி பெயர்ச்சி 2025 மார்ச் 29ஆம் தேதி நடைபெற உள்ளது. சனி பெயர்ச்சி நடைபெறும் நாளில் நாம் செய்யக்கூடாத ஒரு 7 காரியங்களை சொல்ல போகிறேன். இது உங்கள் குடும்ப நன்மைக்காக. நீங்கள் சனி பெயர்ச்சி பரிகாரம் செய்கிறீங்க, செய்யாமல் இருக்கீங்க, சனி பெயர்ச்சி நடக்கிற அன்னைக்கு நவகிரக ஆலயத்துக்கு போய் தரிசனம் பார்க்குறீங்க, பார்க்காம இருக்கீங்க, அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் குறைந்தபட்சம் இந்த 7 தவறுகளை செய்யாமல் இருந்தால் கூட போதும், சில நன்மைகள் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். சனி பகவானின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன தகவல் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித முறைப்படி நடக்குது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாரார். மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய 7 ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்களும் கஷ்டங்களும் விரயங்களும் வர வாய்ப்புண்டு. எனவே நமது அறக்கட்டளை சனி மகா பரிகார யாகம் நடத்தி அந்த யாகத்தில் சனி ரக்ஷையை பிரசாதமாக வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷையை கழுத்தில் கட்டிக்கலாம், கையில் கட்டிக்கலாம், இடுப்பில் கட்டிக்கலாம், அல்லது உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வண்டியில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து வணங்கினால் கூட போதும். அடுத்த 2.5 ஆண்டு காலத்துக்கு சனி பகவானின் பரிபூர்ணமான அருளும் பாதுகாப்பும் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நான் ஒரு 7 விஷயங்களை சொல்கிறேன், அன்பு கூர்ந்து அதை தவிர்த்து விடுங்க. முதல் விஷயம், சனிப்பெயர்ச்சி நடைபெறும் 29/3/2025 சனிக்கிழமை அமாவாசை நாள் அன்று எக்காரத்தை கொண்டும் பகலில் தூங்க வேண்டாம். இரண்டாவது விஷயம், அன்று உங்கள் வீட்டில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் எரியாமல் இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்ம முகூர்த்த நேரத்தை எழுந்து உங்கள் வீட்டு பூஜையில் ஒரு தீபம் ஏற்றி வையுங்கள். அதே மாதிரி மாலை உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றாமல் இருக்கக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு மாதவிலக்கு தொந்தரவு இருந்தால் கூட வேற யார் மூலமாவது உங்கள் வீட்டில் மாலை கண்டிப்பாக தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நான்காவது ஆலோசனை, சனிப்பெயர்ச்சி நடைபெறும் நாளில் எக்காரத்தை கொண்டும் அசைவ உணவை சாப்பிட வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். வெளியே கூட சாப்பிட வேண்டாம், சரிங்களா? ஐந்தாவது, அன்று யாரிடமும் எதையும் கடன் வாங்க வேண்டாம். தங்க நகைகளை அடமானம் வைக்க வேண்டாம். மீட்பது கடினமாக போய்விடும். அப்படி கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். எனவே சனிப்பெயர்ச்சி நடைபெறும் நாளில் இந்த தவறை செய்யாதீங்க. ஆறாவது, அன்று யாரிடமும் வாக்குவாதத்தில் எந்த ஒரு விஷயத்தை முன்னிட்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபட்டால் சில விரயங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஏழாவதாக, சனிப்பெயர்ச்சி நடைபெறும் நாளில் இரும்பு சம்பந்தமான பொருட்களை யாரிடமும் இரவல் வாங்காதீங்க, கடனாவும் வாங்காதீங்க. அதே சமயம் இரும்பு சம்பந்தமான பொருட்களை அன்று உங்கள் வீட்டிலிருந்து வெளியவும் அனுப்பாதீங்க. இந்த எடைக்கு போடுறேன், பழைய பொருட்களை எடைக்கு போடுறேன், அந்த மாதிரி விஷயங்களும் செய்ய வேண்டாம். இந்த 7 காரியங்களை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். சனி பகவானின் பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, சனிப்பெயர்ச்சி நடைபெறும் நாளில் நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவின் சார்பாக 1001 ஆதரவற்ற முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானங்கள் மிக சிறப்பாக நடத்த போகிறோம். சனி பகவானின் அருள் உங்களுக்கு வேணுமா? இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிறிய தொகையை உதவியாக தர முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல எனது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. சனி பகவானின் அருள் பெற உதவி செய்ய முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.